அரசு கல்வி நிறுவனங்கள்ல மத போதனை இருக்கக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே இருந்து வந்த நிலையில இப்போ அரசு உதவி பெறும் சிறுபான்மை கல்வி நிறுவனங்களிலும் கூட மத போதனை இருக்கக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் இப்போ ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த தீர்ப்பு வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த தீர்ப்பு என்னென்னா, அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி சம்பந்தமாக பல கேஸ் ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு. அந்த கேஸில் இது ஒரு விஷயமாக சேர்த்து சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அந்த யூனிவர்சிட்டியாக அது தரம் உயர்த்தப்படும் பொழுது இது வந்து மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற வகையில், ஏன்னா அது போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸு, அதில் வந்து பர்சன்டேஜ் ஆஃப் முஸ்லீம் மாணவர்களுடைய எண்ணிக்கை இதெல்லாம் கணக்கில் கொண்டு இது வந்து மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் கோர முடியாது அப்படின்னு அப்போவே சொல்லியிருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் மீது இது வந்து வழக்காக போன பிறகு அது சொன்னாங்க. அதை எதிர்த்து அப்போ இருந்து இருக்கக்கூடிய காங்கிரஸ் கவர்மெண்ட் அவங்க அப்பையிலேருந்தே இஸ்லாமியர்களை வந்து தாஜா செய்யக்கூடிய மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் இருக்கிறது. அவங்க உடனே பார்லிமெண்ட்டை கூட்டி தீர்மானம் போட்டு எப்படி ஷாபானு வழக்கில் ராஜீவ்காந்தி செய்தாரோ, அதாவது தலாக் செய்த பிறகு அவருக்கு ஜீவனாம்சம் கொடுப்போம் கொடுக்கணும் அப்படிங்கிறது நீதிமன்ற உத்தரவு.
ம்.
அந்த நீதிமன்ற உத்தரவை கண்டம் பண்ணி பாராளுமன்றத்திலே அதுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றாங்க.
ஓ.
இனியோ சட்டம் இயற்றக்கூடிய வலிமை நீதிமன்றத்துக்கு தான் இருக்குன்னு வைங்க. அதை அமல்படுத்த வேண்டிய செயல்படுத்த வேண்டிய இடத்துல நீதித்துறை இருக்கிறது. ஜனநாயகத்தில் அப்படித்தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட மதத்தினருக்காக என்றே ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ராஜீவ்காந்தி அரசு இந்த ஷாபானு வழக்கில் செய்தது. அதற்கு முன்பாகவே கூட, அதாவது காங்கிரஸுடைய டிஎன்ஏ எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் என்ன பண்ணுறாங்கன்னா, பார்லிமெண்ட்டில் ஒரு தீர்மானம் போட்டு இல்லாத மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் தான் அப்படின்னு சொல்கிறப்ப, பிறகு ரெண்டாயிரத்தி ஆறில் இதை ஏற்று அலகாபாத் நீதிமன்றம் சொல்கிறது, இல்லை இது உங்கள் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன், நம்ம உங்களுக்கு அந்த உரிமையை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்பொழுது அந்த வழக்கில் இருக்கும் பொழுது உச்சநீதிமன்றத்தில் கபில் சிபல் கூட அதுக்காக வழக்கெல்லாம் தொடுத்திருந்தார். அவர் சொல்லும் பொழுது ஒரு பக்க தீர்ப்பு, அதாவது நம்ம ரெண்டு விஷயத்தை பார்க்குறோம்.
ம்.
அதில் அதில் ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, பாராளுமன்றம் தானே சட்டத்தை இயற்றக்கூடிய வலிமை பொருந்தியது, ஒரு பாராளுமன்றத்தில் ஏற்படுத்திய தீர்மானத்தை, நிறைவேற்றிய தீர்மானத்தை ஏன் மத்திய அரசு செயல்படுத்துவதில் தயக்கம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு அப்சர்வேஷன் சொல்லியிருக்கு.
ம்.
இது எல்லாத்துக்கும் பொருந்தணும்ல அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வி. இப்போ முந்நூற்றி எழுபதுக்கு எதிராக கே கேஸ் வந்தப்பயே பல நாட்கள் நீங்கள் நடத்தி ஆதரவாக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. ஆனால் அந்த கேஸ் போட்டப்போ நீங்கள் சொல்லியிருக்கலாமே பாராளுமன்றத்துக்கு தான்.
ம்.
இது போன்ற பல சட்டங்கள், விவசாய சட்டம் வந்தது, மூணு சட்டம் நிறைவேற்றினாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? இப்போ நீங்கள் இந்த கேஸை இதை பண்ண போகிறீங்களா, இதை என்னென்ன அட்ரஸ் பண்ண போகிறீங்களா இல்லையா? விவசாயிகள் அங்கே இங்கே போராட்டம் பண்ணுறாங்க, டெல்லி பார்டரில் இருந்து பிரச்சனை பண்ணுறாங்க, இதனால் பல பிரச்சனைகள் மக்களுக்கு வருது. இதை நீங்கள் அட்ரஸ் பண்ண போகிறீங்களா இல்லை நாங்களே சோமாட்டாவாக போய் இதை கேட்க வேண்டுமா என்று உச்சநீதிமன்றம் கேட்டதெல்லாம் பார்க்குறோம்.
பிறகு அவங்களே ஒரு கமிட்டி அமைச்சாங்க. அந்த கமிட்டி வந்து எண்பது விவசாய சங்கத்துக்கிட்ட அறிக்கை கேட்டு இந்த மத்திய அரசு விவசாய சட்டங்களை வேறு வழி இல்லாமல் பின்வாங்கிய பிறகு பிறகு உச்சநீதிமன்றம் அமைத்த கமிட்டி சொல்லுது, இல்லை இல்லை இந்த சட்டம்லாம் நல்ல சட்டம் தானா அப்படின்னு சொன்னது. நீங்கள் ஒரு ப நீங்கள் தான் இப்போ சொல்கிறீங்க பாராளுமன்றம் ஏற்படுத்திய தீர்மானத்தை செயல்படுத்துவதில் இந்த அரசுக்கு என்னென்ன, அது அதுக்கும் பொருந்தணும்ல, விவசாய சட்டத்துக்கும் பொருந்தணும். நீங்கள் அப்போவே நீங்கள் இப்படி வந்து இந்திய ஜனநாயக, அதுவும் குறிப்பாக பஞ்சாப் ஹரியானா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அவர்களும் விவசாயிகள் இல்லை, விவசாய புரோக்கர்கள், கமிஷன் ஏஜென்ட், இவெல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணுறப்ப ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகளுடைய ரெப்ரசன்டேட்டிவ் நீ கிடையாது. எல்லா விவசாயிகளுக்கும் பயன் தரக்கூடிய வகையிலே மூன்று சட்டங்களை பாராளுமன்றம் நிறைவேற்றியது. இதற்கு எதிராக நீங்கள் வந்து சட்டத்திற்கு புறம்பாக கூ கூடியிருக்கிறீர்கள் அப்படின்னு நீங்கள் விவசாயிகளை சொல்லியிருக்கணும்ல, அப்போ சொன்னீங்களா? ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஏற்கனவே எண்பத்தி ஒன்றில் பாராளுமன்றம் நிறைவேற்றிய தீர்மானத்தை அமல்படுத்துவதில் இங்கே இருக்கக்கூடிய அரசுக்கு என்ன தயக்கம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு மீண்டும் பதில் கொடுக்க போகிறாங்கிறது ஒரு பக்கம். அதில் இன்னொரு பார்ட்டு தான் இந்த விஷயம் சொல்லியிருக்காங்க. மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் அல்ல, அதுவும் எய்டட் இன்ஸ்டிடியூஷன், அதாவது ம மத்திய அரசிடமிருந்து நிதி பெறக்கூடிய மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் மதக்கல்வியை சொல்லித்தரக்கூடாது. Even one percent of one pie மத்திய அரசிடமிருந்து எய்டு எய்டு வாங்கியிருந்தால் கூட நீங்கள் அதை செய்யக்கூடாது. இது வரவேற்கத்தக்க தீர்ப்பு.
ம்
அப்படி பார்த்தா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெரும்பாலான எய்டட் இன்ஸ்டிடியூஷன் மைனாரிட்டி வச்சுருக்காங்க. நம்ம திருநெல்வேலியிலே பார்க்குறோம், மாவட்டத்தில் டயாசிஸ் நடத்தக்கூடிய எத்தனை பள்ளிகள், அந்த எத்தனை பள்ளிகளில் மதமாற்றம் நடக்கிறது அப்படின்னு அங்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பு இதை வைத்து கொண்டு தான் நிறைய மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் எப்படிப்பட்ட மதமாற்ற விஷயங்களில் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிறத ஒரு விஷயமாக கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன் மேலே நம்ம கேஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் ஒரு வழிவகை கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது ஒரு வகையில் சந்தோஷம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர் என்ன சொன்னார், அதாவது இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் மதமாற்றத்தில் ஈடுபடுகிறதா, உங்களுக்கு வேறு வேலை இல்லை, சங்கி பள்ளி இப்படி தான் சொல்லிட்டு போவீங்கன்னு சில பேர் சொல்லலாம். அவர் நான் நான் கிறிஸ்துவன்கிற உரிமையிலே கிறிஸ்துவ நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் சொன்னார். அவர் எப்படி, அவர் வந்து இந்து குடும்பத்தில் பிறந்தவர் தான். அவங்க அம்மா துர்கா ஸ்டாலின் வந்து இந்து சனாதன முறைப்படி தங்களுடைய வாழ்க்கை அமைத்தவர்கள், டெய்லி பூஜைக்கு போகிறாங்க, கோயில் போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இவர் எப்படி கிறிஸ்துவராக இருக்க முடியும்? அதுக்கு நான் எப்படி ஆனேங்கிறதே ஒரு விஷயமா சொல்கிறார். நான் படித்தது டான் பாஸ்கோ ஸ்கூல், என்னுடைய நான் படித்த கல்லூரி லயோலா கல்லூரி, நான் திருமணம் செய்து கொண்டது ஒரு கிறிஸ்துவ பெண்.
டைரக்டாக ஒரு கிறிஸ்துவ பெண் கல்யாணம் பண்ணிட்டு நான் கிறிஸ்துவனா மாறினேன்லாம் அவர் சொல்லலை, அதற்கு இதெல்லாம் காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தானே அவர் சொல்கிறாரு. அப்பன்னா இங்கே இருக்கக்கூடிய முக்காவாதி இன்ஸ்டிடியூஷன்ஸ், மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் மத மாற்ற செயலில் தான் ஈடுபடுகிறது, மதக்கல்வியை தான் போதிக்கிறது அப்படிங்கிறது புரியுதா இல்லையா? இப்போ இது போன்ற இன்ஸ்டிடியூஷன் மேலே நாம் எடுக்க போகக்கூடிய நடவடிக்கை என்ன அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்ற இந்த தீர்ப்பை வரவேற்கிறோம். இதன் அடிப்படையாக வைத்து பல எய்டட் இன்ஸ்டிடியூஷன் மீது அங்கே வந்து மதக்கல்வி சொல்லிக் கொடுத்தாலோ அதோ மதமாற்றத்தில் ஈடுபட்டாலோ தொடர்ந்து வழக்கு தொடுத்து அதோடைய இன்ஸ்டிடியூஷனுடைய அந்த அக்ரெடிஷனை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு பக்கம் உடனே கத்துவாங்க, எங்களுடைய உரிமையை இவங்கள் பறிக்கிறார்கள் அப்படின்னு. ஆனால் இந்துக்கள் இதை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படு பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத சேர்த்தே இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது.